நண்பர்களுக்கு வணக்கம். உன்னில் சரணடைகிறேன் பகுதி 19. உன் சாமானெல்லாம் இதில் வச்சுக்கோ என்று அவர் கூற, இல்லைங்க அதெல்லாம் வேணாம், நான் ஊருக்கே போகிறேன் என்று அவள் தயங்கியபடி கூற, சரி ஓ விலாசத்தை கொடு, கதிரை கொண்டு போய் விட சொல்கிறேன் என்று அவர் கராராக கூற இவள் அமைதியாகிவிட்டாள். அப்படின்னா அதுவரை நீ இங்கே தான் இருக்கணும் என்று கூறியவர் இந்த பக்கம் வா என்று அழைக்க அங்கு இன்னொரு கதவும் இருந்தது. அதை திறந்துவிட அது பின் வராண்டாவின் இன்னொரு கதவாக இருந்தது. இரவு நேரத்தில் கால் கழுவுறதா இருந்தால் இதை திறந்துக்க என்று அவளை கூட்டிக் கொண்டு வெளியே வந்தவர் பகல் நேரத்தில் அங்கே போகணும் என்று கொல்லைப்புறம் கை காட்டினார். அங்கு ஒரு கிணறு, சுற்றிலும் மேடை, துணி துவைக்கும் கல் என்றும் சற்று தள்ளி பாத்ரூம், கழிவறை என்றும் இருந்தது. முன்புறம் ஒன்றும் இல்லாமல் வெறும் திடலாய் இருந்திருக்க பின்புறம் எவ்வளவு மரங்கள், வெயிலே தெரியாத அளவு கொல்லைப்புறம் நிழலும் குளுமையுமாக இருந்தது. இங்கே இருந்துக்கோ, சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறம் கூப்பிடுறேன் என்று கூறிவிட்டு அவர் சென்றார். பின் மீண்டும் திரும்பி வந்தவர், இப்போ எதுவும் பசிக்குதா, உனக்கு ஏதாவது கொண்டு வரவா என்று அக்கறையாக கேட்க இவளுக்கோ சங்கோஜமாக இருந்தது. புது இடம், யாரென்று தெரியாத மனிதர்கள். அவர் சாதாரணமாக கேட்டாலும் இவளுக்கு அவஸ்தையாக இருக்க வேண்டாம் என்று மறுத்துவிட்டார். சரி என்று தலையாட்டியவர் உள்ளே சென்று விட்டார். இப்போதைக்கு அவளுக்கு எதுவும் தோன்றவில்லை என்பதுதான் நிஜம். தன் செல்லை சுவிட்ச் ஆஃப் செய்து வைத்திருந்தாள். வழக்கம் போல அவள் வருவாள் என்று கார் பார்க்கிங்கில் அமர்ந்திருந்தவனுக்கு நேரம் செல்ல செல்ல அவள் வராது போக கோபம் கொஞ்சம் கொஞ்சமாக கூடி தாறுமாறாக எகிரியது. பல்லை கடித்தவன் வரம் இருடி என்று கூறியபடி வேக எட்டுக்கள் வைத்து ஸ்டுடியோவை நோக்கி நடந்து சென்றான் ஆதவ். அவன் கோபம் நடையிலும் தெரிந்தது. ஸ்டுடியோவிற்குள் உள்நுழைய அவனை எதிர்பார்க்காதவர்கள் அவனை காணவும் மகிழ்ந்து வரவேற்றனர். சாதாரணம் போல அவர்கள் தொழிலை பற்றி முதலில் விசாரித்தவன் நீரஜா அங்கும் இல்லாமல் போக, எங்க உங்கள் அக்கௌண்ட்ஸு இன்னைக்கு காலியாக இருக்குது என்று விசாரிக்க, நீரஜாவா சார் டூர் போயிருக்கா, வர ஒரு வாரம் ஆகும் மீரா கூற, இவன் தன் முகத்தில் எந்த உணர்வையும் காட்டிக்கொள்ளாமல், என்ன திடீர்னு? ஆமாம் சார், ஆசிரமத்தில் குழந்தைகளை டூர் கூட்டிகிட்டு போகிறாங்களாம், நம்மாலும் வளர்ந்த குழந்தை தானே, அதுதான் சேர்ந்து போயிருக்கா என்று குமார் கூற, ஓ அப்படியா என்று கேட்டுக்கொண்டவன் மேலும் அவர்களை பற்றி சிறிது நேரம் விசாரித்து விட்டு வெளியேறினான். வெளியே வந்தவன் தன் செல்லை எடுத்து அவள் எண்ணிற்கு அழைப்பு விடுக்க அது அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்று கூற இவனுக்கு சந்தேகம் தோன்றியது. உடனே தன் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான் அவளுடைய ஹாஸ்டல் நோக்கி.
அங்கு சென்றவன் நீரஜாவை காண வேண்டும் என்று ரிசப்ஷனிடம் கூற, அவங்க வெளியூர் போயிருக்காங்க சார், ஒரு வாரம் ஆகும் வர என்று பதிலே வர, அதை கேட்டுவிட்டு வெளியேறியவனுக்கு என்ன திடீர்னு சொல்லாமல் கொள்ளாமல், நேற்று அவ்வளவு நேரம் என் கூட இருந்தப்ப ஒன்றும் சொல்லலையே, என்ன பண்ணிருக்கா? மீண்டும் மீண்டும் அவள் எண்ணிற்கு அழைக்க அது ஒரே பதிலையே தந்தது. பல எண்ண ஓட்டங்களில் மனம் ஓடித்திருந்தாலும் உடல் தன் வேலையை சரிவர செய்ய அவன் கார் அடுத்து சென்று நின்றது அன்னை இல்லம்தான். சிறிதும் தாமதமின்றி இறங்கி உள்ளே நுழைந்தான். மதர் அறையை நோக்கி அவன் செல்ல வெளியேறி வந்து கொண்டிருந்தார் மதர். எதிரே இவனை பார்க்கவும் மகிழ்வுடன் வரவேற்றார். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க என்று உற்சாகத்துடன் அவர் விசாரிக்க, இவன் முகத்தில் இலகுத்தன்மையுடன் நல்லா இருக்கேன், அவசரமாக எங்கேயும் போறீங்களோ என்று அவன் தயங்க, அதெல்லாம் எதுவும் இல்லை, சாப்பாடு தயாரிக்கிட்டேன்னு சொன்னாங்க. குழந்தைங்க பசி தாங்காது இல்லையா, அதுதான் அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக போகிறேன். மற்ற நேரத்தில் வேற யாரும் பார்த்துக்கலாம், சாப்பாடு நேரம் மட்டும் ஏன் கண் பார்வையில் தான் செயல்பட விடுவேன். குழந்தைங்க நல்லா சாப்பிடுதா, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா, எதை விரும்பி சாப்பிடுவாங்கன்னு தெரிஞ்சுக்கத்தானே என்னுடைய மிக முக்கியமான வேலை அவர் கூறிவிட்டு இவனை சிறு தலைசைப்புடன் கூற அவன் ஆம் என்பது போல் நிறுத்தி கொண்டான். நீங்களே சொல்லுங்க ஆதவ், பசிக்கிற விஷயம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தா பூமியில் வாழ்கிற உயிரினம், நம்மளையும் சேர்த்து தான் சொல்கிறேன், இயங்குவாங்களா? அடுத்த கட்டத்துக்கு அடி எடுத்து வைக்க கூட தயாராக மாட்டாங்க. உலகமே பால் அடைந்து போயிடும், உயிரோட்டம் இல்லாமல். சரிதானே என்று அவனிடம் கேட்க அவன் இதழ்களில் மிக மெல்லிய நகை. ஆமாம் என்று ஒப்புக்கொண்டான். எங்க கூட சாப்பிடுங்களேன் என்று மதர் அழைக்க அவனுக்கு இப்பொழுது பசி என்ற எண்ணமே வரவில்லை. மனம் முழுவதும் அவளை தேடி தவித்தது. இல்லை வேணாம் என்று மறுக்க, எங்க சாப்பாடு நல்லா தான் இருக்கும் என்று அவர் விளக்கம் அளிக்க உடனே அவசரமாக அவரை தடுத்தவன், அப்படியெல்லாம் ஒன்றில்லை மதர், நான் சாப்பிட்டுட்டேன் என்று கூறினான். கண்டிப்பாக உணவு இப்பொழுது உண்பது சாத்தியம் இல்லை என்று நினைத்தவன் அவர்கள் பேசியபடியே சாப்பாட்டிற்கு குழந்தைகள் கூடும் இடம் வந்துவிட அனைவருக்கும் தட்டுகள் வைத்து பரிமாற துவங்கி இருந்தன அங்குள்ள பணியாட்கள். இவர்களை காணவும் குட் ஆஃப்டர்நூன் மதர் என்று குழந்தைகள் கூக்குரலிட, உங்களை பார்க்க யார் வந்திருக்கா பாருங்க, நம்ம அங்கிள் வந்திருக்காங்க என்று கூற அவனுக்கும் மதிய வணக்கத்தை கூறினர் அந்த சிறு வாண்டுகள். அமைதியாக நின்றான் மதர் அருகில். பரிமாறி முடித்ததும் அனைவரும் கை குவித்து கிடைத்த உணவிற்காக கடவுளுக்கு நன்றி கூறிவிட்டு சாப்பிட துவங்கினர். இவன் குழந்தைகளை நோட்டமிட்டான். ஒருவர் கூட குறையாமல் அனைவரும் இருந்தனர். அப்படின்னா இங்கிருந்து எந்த சுற்றுலாவும் கிளம்பல. அப்ப அவ எங்க? மனம் கேள்வி தொடுக்க உடல் இறுகி கடினமுற்றது. ஏன் கிட்ட இருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கிறியா நீரஜா? அவ்வளவு சுலபமா அது? விட மாட்டேன்டி உன்ன மனதில் வன்மத்துடன் நினைக்க தாடை இருக மதரிடம் திரும்பியவன், ஓகே மதர், இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன், அப்படியே குழந்தைகளையும் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எனக்கு நேரம் ஆகுது, வரேன் என்று திரும்பியவன் மீண்டும் அவரிடம், என்ன உதவினாலும் என்கிட்ட கேளுங்க, என்னால் முடிஞ்சதை செய்கிறேன் என்று கூற, நீங்கள் இப்போ எங்களுக்கு செய்ய முன் வந்ததே பெரிய உதவிதான், கடவுள் உங்களை ஆசீர்வாதிக்கட்டும் my boy என்று மனதார கூற அவரிடமிருந்து விடை பெற்று வெளியேறியவன் அவனை பார்த்தபடி நின்றிருந்த மதருக்கும் கூட அவன் மேல் நல்ல மதிப்பும் மரியாதையும் நிறைந்திருந்தது. மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகையை அந்த ஆசிரமத்திற்கு தருவதாக அவன் ஒப்புக்கொண்டிருந்தான். அது இவர்களுக்கு பெரிய உதவியே. இதுபோல் நல்ல உள்ளங்கள் எல்லாம் இருப்பதால் தான் உலகம் இன்றும் உயிர்ப்போடு இருக்கிறது என்று எண்ண தோன்றியது. அவனிடமிருந்து பார்வையை நகர்த்திவிட்டு குழந்தைகளை கவனிக்க துவங்கினார் அவர். சாலையில் சறுக்கி கொண்டு சென்றது அவனுடைய கார். இந்த கொளுத்தும் வெயிலிலும் உள்ளிருந்த ஏசி மூலம் ஒரு குளுமை படர்ந்திருக்க மனம் என்னமோ கொதித்து கொண்டிருந்தது அவனுக்கு. அவள் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று மகேஷ் குழுவினருக்கு அவன் குடைச்சல் கொடுத்திருக்க, எவ்வழியிலும் அவள் விலகக்கூடாது என்று ஆசிரமத்திற்கும் நன்கொடை கொடுத்து அவர்களையும் பழக்கம் ஏற்படுத்தி இருந்தான். ஆனால் தன்னை மீறி இப்பொழுது எங்கு சென்றாள் என்று மனம் கொதிப்போடு தேடினான். அவள் செல்லும் வழி எங்கும் அவன் ராஜாங்கத்தை விரிவடைத்து வைத்திருக்க எப்படி தன்னை விட்டு விலகி ஓட துணிந்தாள்? இந்நேரம் அவள் தன் கண்முன் இருந்து இருந்தால் என்ன ஆகியிருக்குமோ? நல்ல வேளை அப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்கவில்லை. அவளை தேடி தரத்தரவென இழுத்து வந்துவிடும் ஆத்திரம் எழுந்தது அவனுக்கு. அவன் மனதில் தோன்றிய அத்தனை கோபத்தையும் அவள் அறிவாள். ஆம், அவன் இந்நேரம் தன்னை வெறி கொண்டு தேட துவங்கியிருப்பான் என்று தான் அங்கு இல்லாததால் இப்பொழுது அவனுக்கு தெரிய துவங்கி இருக்கும் என்றும் அவள் எங்கே இருப்பாள் என்பது மட்டும் தெரிய வாய்ப்பில்லை என்றும் நினைத்து கொண்டான். அனைத்தையும் அறிந்தவன் இங்கு தேடி வந்து விட்டாள். அந்த எண்ணம் தோன்றவே வயிற்றில் புலியை கரைத்தது. உடனே தலையை குலுக்கி கனவிலிருந்து மீண்டவள் போல் கொல்லைப்புறம் அமர்ந்து இருக்க அந்த மரங்களின் சிறு அசைவு அழகிய தென்றலாய் உடலை தீண்ட கண் மூடி அதை ரசித்தாள். இப்படி ஒரு இயற்கையின் மென்மையான காற்றை இப்பொழுதுதான் முதல் முதலில் அனுபவிப்பது போல் தோன்றியது. அவ்வளவு நிம்மதியா நீ இருப்பதா என்று குமுறிய மனம், அடுத்து என்ன பண்ண போற? உன் வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கு? ஏற்கனவே உனக்கு யாரும் கிடையாது. இப்பொழுது பழகிய ஒரு 10 பேரையும் விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். அடுத்து உன் நிலைமை என்ன? இப்படித்தான் நாடோடியா உன் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருக்க போறியா என்று குத்தி குடைய இதழோரம் இருந்து சிறு புன்னகை இருந்தது.
இடம் தெரியாமல் மறைந்தது. சாப்பிட்டு வரியாமா என்று குரல் கேட்க இவ்வுலகிற்கு திரும்பியவள் திரும்பி பார்த்தாள். இந்த வீட்டு அம்மா நின்றிருந்தார். வா, எல்லாரும் சாப்பிட்டு போயிட்டாங்க, நாம சாப்பிடலாம் வா என்று அழைக்க தலையை ஆட்டிவிட்டு மெதுவாக அடியெடுத்து வைத்து உள்ளே நுழைந்தாள். வராண்டா தாண்டி சமையலறை பகுதியில் நுழைய டைனிங் டேபிள் கீழே பாத்திரம் பண்டங்களோடு அமர்ந்து விட்டார் அந்த அம்மா. நீ என்ன இங்கிட்டு உட்காரியா இல்லை மேலே உட்காரியா என்று டேபிளை கை காட்ட இவள் உடனே மறுத்து அவருக்கு எதிர்ப்புறம் அமர்ந்தாள். இவளுக்கு தட்டில் சாப்பாடு அள்ளி போட இவள் பதறி தடித்தாள். இவ்வளோலாம் நான் சாப்பிட மாட்டேங்க, இதுவே அதிகம் என்று மறுக்க, ஒரு கரண்டி சோறு இது எப்படி பத்தும், எனக்கு இது போதும், புது இடம் மனுஷங்கன்னு கூச்சப்படாத தாயி, நல்லா சாப்பிடு என்று அவர் மேலும் வைக்க முயல, இல்லை இல்லை இல்லைம்மா, நிஜமா இதுவே அதிகம், என்னால் சாப்பிட முடியாது, போதும் என்று மறுத்துவிட்டு சாப்பிட துவங்க அந்த அம்மாவும் தனக்கு வைத்து கொண்டு சாப்பிடார். இவங்களும் இப்போ தான் சாப்பிட்றாங்களா என்று எண்ணியபடி உணவை வாயில் வைக்க அதன் ருசியில் நாடி நரம்புகள் உயிர் பெற்றது போல் தோன்றியது. சாதாரண வெங்காய குழம்பு, கூட்டு, பொரியல் தான். ஆனால் இது தனி ருசியாக இருந்தது. எச்சில் ஊற்றெடுக்க வயிறு தாத்தா என்று கேட்க அவ்வளவையும் உண்டு முடித்தார். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கிறியா என்று கேட்க வேண்டாம் என்று மறுத்துவிட்டு, எங்கே கை கழுவ என்று கேட்க அவள் கை காட்டிய இடத்தில் கையை கழுவிவிட்டு தன் உண்டத்தட்டை கழுவ, அதை அங்கனியே போடுமா, ஆள் வரும் கழுவ அம்மா கூறினாலும் சரி என்று தலையாட்டி அவளும் கழுவி வைத்து விட்டே நகர்ந்தாள். அவர் சாப்பிட்டு கொண்டிருக்க அங்கு நிற்பது நாகரிகமாக இருக்காது என்று எண்ணியவள், வெளியே இருக்கமா என்று கூறிவிட்டு நிற்க, ஆ சரி என்று புன்னகை முகமாக அவரும் கூறினார். உள்ளே உணவு இறங்கிய தெம்பில் உடல் சுறுசுறுப்பாக அங்கு அமர்ந்து இல்லாமல் கொல்லைப்புறம் இறங்கி நடந்தாள். நன்கு பெரிய இடமாக இருந்தது. இதிலேயே ஒரு வீடு கட்டும் அளவு இடம் இருந்தது. ஒரு வீடு என்ன, சென்னையில் உள்ள தீப்பெட்டி சைஸ் வீடாக இருந்தால் 4 கூட கட்டிவிடலாம். கருவேப்பிலை இவ்வளவு பெரிய மரமாக இருப்பது இன்றுதான் பார்க்கிறார். தென்னை மரம், அதனுடைய மாமரம், கொய்யா, அட சீதா மரம், பூக்களில் செம்பருத்தி, டிசம்பர் பூ, கனகாம்பரம் என்று அனைத்தும் இருந்தது. ஒரு குப்பை கூட இல்லாமல் அவ்வளவு சுத்தமாக இருந்தது அந்த இடம். திரும்பி வீட்டை பார்க்க இரண்டு புறம் நடைபாதையோடு நடுவில் வீடு மாளிகை போல் அழகாக தெரிந்தது. தன் நிலைமை மறந்து அனைத்தையும் ரசித்து கொண்டு இருந்தாள். சுத்தமாக தெரிந்த அந்த மண் தரையில் அப்படியே அமர்ந்து விட்டாள். வெயிலின் வெளிச்சம் மட்டுமே இருந்தது. வெயில் உள்ளே இறங்க அனுமதி தரவில்லை மரங்கள். அவ்வளவு அடர்ந்த மரங்கள் சுற்றிலும் வேலி போல அமைந்து இருந்தது. அவர்கள் எல்லையை குறித்த அருகருகே உள்ள வீடுகளின் கொல்லைப்புறம் போல் அதெல்லாம் வேலி அமைக்கப்பட்டு இருந்தது. எல்லாம் காடு மண்டி கிடந்தது. ஆனால் இந்த வீடு போல் பெரிய வீடு எதுவுமே இல்லை. மற்ற வீடுகள் இந்த வீட்டோடு வைத்து பார்த்தால் பாதி அளவே இருந்தன. வீட்டை ரசித்தபடியே இவள் அமர்ந்திருக்க அப்பெண்மணி வெளியே வருவது தெரிந்தது. இவள் எழுந்து நிற்க, நீ அங்கே இரு, நான் வரேன் என்று கூறிவிட்டு அங்கே நின்றார் சிறிது நேரம். வேறு ஒரு பெண் கொல்லைப்புறத்திற்கு வந்து நிற்க அவரிடம் ஏதோ கூறிவிட்டு இவளை நோக்கி அவர் வந்தார். இவளை அவர் அடைய புதிதாய் வந்த பெண் சமையற்கட்டிலிருந்து கிணற்றடியில் பாத்திரங்களை எடுத்து போட்டு கொண்டு இருந்தாள். ஓ, வேலைக்கு வந்திருக்காங்க போல என்று நினைத்து கொண்டாள் இவள். என் சமையல் பிடிச்சதா அவனுக்கு என்று அவர் கேட்க இவள் வேகமாக தலையசைத்தாள். அவருக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. இந்த இடம் எங்கள் வீடு எல்லாம் பிடிச்சிருக்கா? இதற்கு என்ன பதில் சொல்வது? இருந்தும் தலையை உருட்டி வைத்தாள். கொய்யாப்பழம் சீத்தாப்பழம் எல்லாம் இருக்கு, பறித்து சாப்பிடு, நல்லா இனிப்பாக இருக்கும். அதற்கும் இவள் தலையாட்ட, அட என்ன புள்ள எல்லாத்துக்கும் தலையாற்ற, வாயை திறந்து பதில் சொல்லு என்று குறைபட இவள் மென்னகையோடு எல்லாமே நல்லா இருக்கு ஆண்டி என்றவரிடம், ஆண்டியா அதெல்லாம் வேணாம், அம்மான்னு சொல்லு, இல்லை அத்தைன்னு சொல்லு, அதுவும் இல்லையா சித்தி பெரியம்மா, இப்படி என்ன தோணுதோ கூப்பிடு என்றார். இவளோ மனம் மகிழ அக்கான்னு கூப்பிடவா என்று கேட்க செல்லமாக முறைத்தவரோ, அக்காவாவது ஆட்டுக்குட்டியாவது, என் வயசுக்கு உனக்கு அக்காவெல்லாம் இருக்கா, அம்மானே சொல்லு என்று ஆசையுடன் கூற இவள் தலையை சுத்திவிட்டு பின் சரிங்கம்மா என்றாள். உடனே மகிழ்ந்துவ, அப்படி பேசி பழகு என்று கூறிவிட்டு அவளை பற்றி விசாரிக்க புன்னகை முகமாக தன்னிடம் அன்பாக பேசும் அவரிடம் மறைக்க மனம் இல்லாமல் தன் தாய் தந்தை பற்றி தான் வளர்ந்த ஆசிரமம், பிறகு தனக்கென வேலை தேடி 6 மாதமாக தனியாக இருக்கும் செய்தி வரை கூறி முடித்தாள். என்னை பற்றி ஒன்றும் சொல்லு. என்ன எல்லார பற்றியும் சொன்னியே, என்னை பற்றியும் கொஞ்சம் சொல்லு. நான் உன் நிலவில் வரலை, உன் வாழ்க்கையில் இடம் பிடிக்கல என்று ஆதவ் குரல் கொடுத்து கண்ணடித்து கை கட்டி நிற்தான் அவன் மனதிற்குள். அவனை பற்றிய தகவல்களை முற்றிலுமாக மறைத்தவள் பின் ஒரே வேலை ஒரே இடன்னு ஏதோ சுற்றி சுற்றி ஒரே இடத்துல நிற்கிற மாதிரி இருந்தது. அதுதான் வேற ஏதாவது பார்க்கலாம்னு. பஸ் ஏறிட்டியாக்கும் என்று இடைமறிக்க இவள் சிரிப்போடு ஆம் என்பது போல் தலையசைத்து விட்டு, அந்த பஸ்ஸு அழகாக இருக்கேன்னு ஏறினேன், உங்கள் முன்னே வந்து நிற்கிறேன் என்று இவளும் இலகுவாக கூறி முடிக்க, என்று வேகமாக தலையை ஆட்டியபடி, எல்லாம் சரிதான், இங்கிருந்து பொட்டியை தூக்கிட்டு கிளம்பிடாத, உனக்கு பிடிச்ச மாதிரி இங்கே எல்லாம் இருக்கும் என்று அவர் ஆசையுடன் கூற இவளுக்கு மனம் உருகியது. யார் என்றே தெரியாத ஒருவர் தன் மீது காட்டும் பாசத்தில் அகமகிழ்ந்து நின்றாள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க.